சமீபத்துல கூகுள் பிளேயோட நோட்டிபிகேஷன் ஒண்ணுல இந்த Paytm U P I services பத்தின ஒரு சர்ச்சை வந்துட்டு வந்துட்டு இருக்கு. அதுதான் இப்ப பெரும் பேசு பொருளாவும் ஆயிட்டு இருக்கு. அது என்னன்னா, இப்போ திடீர்னு கூகுள் பிளேயோட நோட்டிபிகேஷன்ல Paytm U P I எல்லாம் வந்துட்டு ஆகஸ்ட் முப்பத்தி ஒண்ணுக்கு மேல இயங்காது அப்படின்ற மாதிரியான ஒரு நோட்டிபிகேஷன் ஒண்ணு திடீர்னு ஒண்ணு வந்திருந்தது. சோ அதை பத்தின ஒரு தெளிவை வந்துட்டு Paytm நிறுவனம் சார்பா கொடுத்திருக்காங்க. சோ Paytm தரப்புல இருந்து என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, அந்த நோட்டிபிகேஷன் ஆனது முழுமை அடையப்படவில்லை, அதனால அது கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கலாமே தவிர மத்தபடி Paytm U P Iல வேற எந்த பிரச்சனையும் இல்ல, எந்த இடையூறும் இல்லாம நார்மலா ஃபங்க்ஷன் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. கன்சியூமர் டிரான்சாக்ஷன் ஆகட்டும், பிசினஸ் டிரான்சாக்ஷன் ஆகட்டும், அதாவது இந்த நுகர்வோர் ஆகட்டும், இந்த வணிக டிரான்சாக்ஷன் ஆகட்டும், எல்லாமே வந்து இடையூறே இல்லாம தடையின்றி நடக்கும் அப்படின்னு அதோடைய கஸ்டமர்ஸ்க்கு Paytm சொல்லியிருக்காங்க. இந்த புதுப்பிப்பு ஆனது யார் யாருக்கு பொருந்தும் அப்படின்னா, அதாவது இந்த சந்தா செலுத்துதல், இந்த யூடியூப் பிரீமியம் ஆகட்டும், இல்ல spotify premium ஆகட்டும், இல்ல வேற ஏதாவது பிரீமியம் வந்துட்டு நீங்க Paytm U P I வழியாக கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் இந்த புதுப்பிக்கப்பட்ட ரூல்ஸ் எல்லாம் வந்துட்டு பொருந்தும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ என்ன புதுப்பிக்கப்பட்ட ரூல்ஸ் அப்படின்னா, சோ அவங்களுடைய பழைய Paytm ஹேண்டில்ல அவங்களோட யூசர் நேம் வந்து இப்போ ஏபிசி அட் Paytm அப்படின்னு இருக்கும். சோ அந்த யூசர் நேம் வந்துட்டு இப்ப மாத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்திருக்காங்க. சோ அது எப்படி மாத்தணும் அப்படின்னா, அவங்க அவங்க பேங்க்குக்கு ஏத்த மாதிரி மாத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்ப அட் Paytm அப்படின்னு இருக்கிறத அவங்க பேங்க்குக்கு ஏத்த மாதிரி, இப்ப H D F C bank நீங்க கஸ்டமர் அப்படின்னா அட் பிடி H D F C அப்படின்னு வரணும். இப்போ இன்கேஸ் நீங்க S B I bank அப்படின்னா அட் பிடி S B I அப்படின்னு உங்க யூசர் நேம் இருக்கணும். என்ன yesbank அப்படின்னா அட் பிடிஎஸ். அதே மாதிரி axis பேங்க் கஸ்டமர் நீங்க அப்படின்னா அட் பிடி axis அப்படின்ற மாதிரி அந்தந்த பேங்க்குக்கு ஏத்த மாதிரி உங்களோட யூசர் நேம் மாற்றி அமைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது நார்மலா நம்ம பண்ற டிரான்சாக்ஷன் எதுக்குமே வந்துட்டு பொருந்தாது. சப்ஸ்கிரிப்ஷன் அந்த பேசிஸ்ல வரக்கூடிய டிரான்சாக்ஷனுக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்படின்றத கிளியரா குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த Paytm ஆனது ஒரு தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷன் ப்ரொவைடர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மூன்றாம் தரப்பு விண்ணப்ப வழங்குனர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த N P C I கிட்ட இருந்து அப்ரூவல் வாங்கினதுக்கு அப்புறம் இந்த ரூல்ஸ் எல்லாம் வந்துட்டு உங்க மைக்ரேஷன்லாம் ஆயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இந்த சப்ஸ்கிரிப்ஷன் ஆணைகள் எல்லாம் வந்துட்டு முடிக்கிறதுக்கு Paytmக்கு வழங்கப்பட்ட அந்த காலக்கெடு அப்படிங்கிறது தான் இந்த ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற டேட். சோ இந்த டேட் தான் இந்த கூகுள் பிளேக்கு ஒரு வார்னிங்கா இருந்து மேபி அவங்க நோட்டிபிகேஷன் கொடுக்கறதுக்கு இதுதான் ட்ரிகரா இருந்திருக்கும். சோ இது வந்துட்டு ஒரு கம்ப்ளீட் ஆகப்படாத ஒரு நோட்டிபிகேஷன். சோ நாங்க தெளிவு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சோ Paytm ஆனது அவங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு ஒரு உறுதி அளிக்கும் விதமாக சோ ஒன் டு ஒன் டிரான்சாக்ஷன்ஸ்க்கு பிசினஸா இருந்தாலும் சரி, கன்சியூமரா இருந்தாலும் சரி, எந்த விதமான தடையும் இன்றி இயங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த சப்ஸ்கிரிப்ஷன் டிரான்சாக்ஷனுக்குமே இது வந்து அதை எளிமையாக்குறதுக்கான ஒரு புதுப்பிப்பு தான் அப்படின்ற மாதிரியும் அவங்க சொல்லியிருக்காங்க. சோ Paytm U P I வந்துட்டு நின்னுடுமா அப்படின்ற அந்த சர்ச்சையெல்லாம் கடந்த ரெண்டு நாட்களா இப்ப ஒரு பெரிய பேசு பொருளா இருந்துச்சு. சோ அது எதுவுமே இல்லை அப்படின்னு Paytm தரப்புல இருந்து ஒரு முற்றுப்புள்ளி தான் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். சோ உங்களுக்கு இருந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன். சோ நீங்க உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன்ஸை Paytm வழியா செலுத்துறீங்க அப்படின்னா நீங்க உங்க யூசர் நேமை மாத்துறதுக்கான நேரம் இது, மாத்திக்கோங்க. அதே மாதிரி வேற ஏதாவது அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.